ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பின் பிரியமே உன் மனதைரியம் எத்தகையது அதற்கு முன்னால் எல்லாம் தூசி போன்றது அதனால் கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் எத்தனையோ துயரங்களை கடந்து வந்துவிட்டாய் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உனக்கு பொற்காலமே நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு வைரமாக ஜொலிக்கப் போகிறாய் என் குழந்தையே நமது எண்ணம்தான் நமக்கு முதல் பயமே என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் என்றும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் உன்னுடைய மதிப்பு போகிறது உன்னை நிராகரித்தவர்கள் உன்னை தொடர்பு கொண்டு உதவி கோருவார்கள் நீ வாழ்வில் தோற்கவில்லை குழந்தையே உன்னுடைய நல்ல செயல்களை நல்ல எண்ணங்களை ஒவ்வொரு இடத்திலும் பதிவு செய்துவிட்டு வந்திருக்கின்றாய் அவைகள் எல்லாம் இப்போது உனக்கு நன்மை செய்ய உன்னை தேடி வரும் தினமும் நடக்கும் ஏற்றத்தாழ்வுகளை உற்று நோக்கி வருந்தாதே உன் வாழ்க்கை இப்போது ஏற்றத்திலும் நல்ல மாற்றத்திலும் செல்கிறது நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நீ வாழ்ந்து சில காலங்களுக்குப் பிறகு என்னுடைய பிரார்த்தனையில் முழு நேரமும் செலவிட உனக்கு வாய்ப்பு உருவாகும் நேர்மறை சிந்தனையோடு இரு நல்ல நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கும் ஒரு நாளும் நீ எடுக்க நினைத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே முழுவதுமாக அதில் ஈடுபடு எதற்காகவும் எந்தவிதமான விதமான சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் இரு உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியது நான் உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன் நீ விரும்பியது அத்தனையும் உனக்கு நான் வழங்கப் போகிறேன் எதற்காக காத்திருந்தாயோ அது விரைவில் உன்னை தேடி வரும் உன் வாழ்க்கையே ஒரு களம் அந்த போராட்டக் களத்திலிருந்து நீ இப்போது மீண்டு வந்திருக்கின்றாய் நீ பட்ட வேதனையிலிருந்தும் விடுபட்டு விட்டாய் உன் கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன் குழந்தையே இனி உயரப்போகிறாய் அனைத்திலும் வெற்றி பெறப் போகிறாய் நான் நடத்தி காட்டுவேன் உன்னோடு நான் இருக்கிறேன் நிச்சயம் நீ உயர்ந்த நிலைக்குப் போகத்தான் போகிறாய் பொறுமையாக இரு நான் என்றும் உன் நிரலாக இருப்பேன் தேவையில்லாமல் உன்னை நீ வருத்திக் கொள்ளாதே குழந்தையே நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டு இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் உன்னை என் கரம் கொண்டு பிடித்துக் காப்பாற்றி கொண்டு இருக்கிறேன் இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும் உன் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது யாரும் இல்லையே எல்லாம் தவறாக நடக்கிறதே என்ன செய்வது என்று நினைக்காதே நான் உனக்காகத்தானே இருக்கிறேன் நிதானமாக யோசித்து செயல்படு அவசரப்படாமல் பொறுமையாக இரு உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் யார் உன்னை வெறுத்தார்களோ யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ மேன்மேலும் வளர்ச்சியடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய் உனக்கு வரும் அத்தனையையும் நானே ஈர்ப்பேன் என் அனுமதியில்லாமல் இங்கு எதுவும் நடக்காது அதனால் கலங்காதே அனைத்தும் பொடி பொடியாக போகிறது உன் மனம் தெளிவாகும் நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறுவாய் என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன் என் தங்கமே ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் உன் வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவுகளை எல்லாம் நீயே முடிவு செய் உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவி புரிவேன் உன் செயல் அனைத்துமாக நானே இருப்பேன் எவர் ஒருவரும் உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை நீ இங்கு வாழ்வது உன் வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல இதை என்றும் நீ நினைவில் வைத்துக்கொள் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் வெகு காலமாக நான் உன் பக்தியை கண்டு வியந்து மிச்சி வருகின்றேன் நான் அன்பும் கருணையும் இரக்கமும் உருக்கமும் உள்ளவன் என்று உன்னால் கொண்டாடப்படுவேன் உனக்கான நேரம் வரும் வரை நீ மௌனமாக இரு என் குழந்தையே ஏனென்றால் மௌனம்தான் சிறந்தது நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை கதவை விரைவில் தட்டப்போகிறது நான் உனக்கு எதுவுமே செய்யவில்லை என்று நீ கதறி அழுத நாட்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது குழந்தையே நிச்சயம் அது நிறைவேறும் உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும் முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அளித்துவிடு உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே தானே நீ அதிகம் வருந்துகிறாய் வருந்தாதே உன் நல்ல வார்த்தைகளை செவிசாய்க்காமல் வழி நடப்பவர்களுக்குத்தான் இழப்பு உனக்கு இல்லை உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்ற சந்தேக கொண்டு பார்க்காதே நீ உன் கடமையை செய் ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கு இழைத்தால் அதற்கான தண்டனையை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள் கவலைகளையெல்லாம் தூக்கியேறி வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில் அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றியடைய முடியும் உன் துயரங்கள் வியாதிகள் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் உன் நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது குழந்தையே மனதில் நம்பிக்கையோடு இரு நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே நான் என்றும் விரும்புகிறேன் எப்பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும் உன் மனமானது தள்ளாடிக்கொண்டு இருக்கிறது இல்லாமல் ஓடிக்கொண்டு இருக்கிறாய் என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய் நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபடத் துடிக்கின்றாய் மாற்றங்கள் நடக்கப் போகிறது குழந்தையே இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகிறாய் உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவோடு அனைவரும் கவரும்படி இருக்கும் உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டிருக்கிறேன் இருக்கிறேன் உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி நான் செய்வேன் இனி எதற்காகவும் கலங்காதே எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் தங்கமே உன் மனம் புன்னாகி போனதே என வருந்தாதே இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக் கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கின்றேன் மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டு இருக்கிறது எப்பொழுதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை மட்டும் கொள்ளாதே உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு மீதியை நான் பார்த்துக்கொள்கிறேன் உன் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் உன்னுடைய மனவிற்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் இப்போது உன் வாழ்வில் நடக்கின்றன விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழப்போகிறாய் இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சித்தனை பிறக்கும் நான் உன்னை காக்க வைக்கிறேன் என்று நினைக்காதே என் குழந்தையே காத்திருப்பின் பலனை நீ அறியும்போது நீயே கண் கலங்குவாய் அதற்கான காலத்தை அடைய நீ நெருங்கிக் இருக்கிறாய் வாழ்க்கையில் எந்த நிமிடம் என்ன நடக்குமோ என்று பயந்து பயந்து வாழ்வதை விடுத்து எல்லாம் நான் வணங்கும் தெய்வம் பார்த்து கொள்வார் என்று நீ நிம்மதியாக இரு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணமும் சாதிக்க வேண்டும் என்ற வேகத்தோடும் உன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வருகிறாய் எல்லாம் செய்ய வேண்டும் என்ற உன் எண்ணங்களை அமர்த்தி அதே இடத்தில் உட்கார வைக்கின்றது உன் நேரம் இன்று முடிவு எடுக்கலாம் நாளை அதற்கான விஷயங்களை யோசித்து முடிவு எடுக்கலாம் என உன் நேரத்தை நீ வீணடிக்கின்றாய் அதை மாற்று இப்போதைய நிலைக்கு என்ன விஷயங்கள் செய்யலாம் என்று யோசி பிறகு எதிர்காலத்திற்கான யோசனைகளில் கவனம் செலுத்து உன் மூன்று காலங்களிலும் உன் கூட தான் நான் இருப்பேன் என்ற வாக்குறுதியை உனக்கு கொடுத்துள்ளேன் அல்லவா என் வாக்குறுதி என் உயிருக்கு மேல் விலை மதிப்பில்லாதது பிறகு ஏன் உனக்கான ஒன்றையும் நான் செய்ய மாட்டேன் என்று நினைத்து இருக்கிறாயா நீ உனக்கு இது தேவை என்று குரல் கொடுப்பதற்கு முன்பாகவே உனக்கான அனைத்தையும் நான் அறிவேன் அப்படி இருக்கையில் உன் எதிர்காலத்திற்காக நான் யோசிக்காமல் எப்படி இருப்பேன் உனக்கு எந்த நேரத்தில் என்ன தேவை என்பதையும் அவை உனக்கு நல்லதா என்று யோசித்த பிறகு அது உன்னை தேடி நிச்சயம் வரும் உனக்கான வாழ்வை நான் உருவாக்கினேன் அதில் உன் தேவைகளை பூர்த்தி செய்வதே என் சந்தோஷம் உன் வாழ்க்கைக்கு என்றும் நல்ல இனிமையான சங்கீதத்தை கொடுப்பேன் உன் கூடவே இருந்து நீ ஜெயமாக அனைவரது ஆசிர்வாதங்களையும் பெற்று நீ வாழ்வதை நானும் கண்கூட பார்க்கத்தான் போகிறேன் வெற்றியை பற்றி கவலைப்படாதே நான் உன்னோடு இருப்பதே உனக்கு வெற்றிதான் என் குழந்தையே இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம் யோசிக்காமல் செய்யும் செயலால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் உன்னுடைய கடும் சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதே உன் கோபம் உனக்கு எதிரி அதை குறைத்துக்கொள் இந்த ஜென்மம் தான் மனித பிறவி அடுத்த ஜென்மம் என்ன என்பது உனக்கு தெரியாதல்லவா எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள் வாழும் காலம் சில காலம்தான் இதில் எதற்கு போட்டியும் பொறாமையும் இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள் இன்று உன்னுடைய குருவாக நான் பேசவில்லை உன்னுடைய ஒரு நல்ல ஆசானாக பேசுகிறேன் நீ தவறு செய்தால் தண்டிக்கும் உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்கிறது என் குழந்தையே நீ எதிர்பார்த்த ஒன்று நடக்கவில்லை என்று மனம் வருந்துகிறாய் பிரச்சனையையும் செயலையும் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் கையாளும் பண்பை வளர்த்துக்கொள் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைவாய் உன்னுடைய மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும் நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும் சங்கடம் கொள்ளாதே உன்னுடன் தான் இனி நான் இருக்கப் போகின்றேன் உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகிலிருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகின்றேன் என்னை ஆனந்தத்தில் மூழ்க செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள் சூழாமல் பாதுகாப்பேன் நீ எல்லா துன்பங்களிலிருந்தும் போகின்றாய் விரைவில் சந்தோஷ நிகழ்ச்சிகள் உன் வாழ்வில் நடைபெறப் போகின்றது உன்னுடைய கவலை என்ன என்பது எனக்கு நன்கு தெரியும் எந்த நொடியிலும் மாற்றம் வரும் என் உயிரே நீதான் என் பிள்ளையே நம்பிக்கையோடு இரு உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் ஒற்றை சிறகோடு என்றைக்கும் வானில் பறக்க முடியாது ஒத்து வராதவர்களோடு எப்போதும் நிம்மதியாக பயணிக்க முடியாது உடல் காயத்திற்கு மருந்திடுவதைப் போல உங்கள் மன காயத்திற்கு அனைத்தையும் மறைந்திடுங்கள் நிம்மதியில்லை என்று வருத்தப்படாதே நல்லவர்களுக்கு என்றுமே அது எளிதில் கிடைப்பதில்லை மற்றவர்களின் செயல்களை மாற்ற முயற்சித்து மனவேதனை அடைவதை விட உன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு வாழ பழகிக்கொள் அதுவே என்றும் நிம்மதிக்கு வழிவகுக்கும் நீ எங்கு சென்றாலும் வெளிச்சத்தை எரித்து பார் மகிழ்ச்சியை கொண்டு வா மக்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்து கடந்த காலத்தை தோண்டி எடுப்பதில் அர்த்தமில்லை உன் எண்ணங்களை உயரத்தில் வை அப்போதுதான் சிறு சிறு சந்தர்ப்பங்களும் உனக்கு தெளிவாக தெரியும் எண்ணங்கள் அழகானால் நாம் எண்ணியவைகள் அனைத்தும் இனிதே நடந்தேறும் நல்லதை நினைத்து துவங்கு நல்லதே நடக்கும் உன் நோக்கம் நல்லதாக இருக்குமானால் வழி எதுவாக இருந்தாலும் அது நியாயமானதாக இருக்கும் உன் வாழ்க்கையில் உள்ள ஏக்கங்கள் சில விஷயங்கள் உன் கண்முன்னே நடக்கும்போது நமக்கும் இதை போன்ற விஷயம் நடக்குமோ நடக்காதோ என ஏங்கி அன்புக்காக பரிதவித்து நிற்கும் உன் மனதின் நோட்டத்தை பார்க்கிற பொழுது என்னுள் என் குழந்தையை இப்படி பரிதவிக்க விட்டுவிட்டேனே என்று நான் மனம் கஷ்டங்கள் வந்தாலும் சந்தோஷங்கள் வந்தாலும் எல்லாம் நீங்கள் பார்த்து என்னிடம் வருவது எனக்கென்று உங்கள் துவாரகாவில் இருந்து வரும் பரிசு என்று சமளவாய் எடுத்துக்கொள்ளும் உன் மனதிற்கு எத்தனை கொடுத்தாலும் தகும் குழந்தையே உன் ஏக்கங்கள் அன்பிற்காக மட்டுமே சுயமரியாதை அளிக்கும் உனக்கென்ற ஒரு வழி அதில் எல்லோரும் சமத்துவமாய் வரவேண்டும் என்ற நினைப்பு எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் உன் நெஞ்சம் என உன்னை காணும் போது என் மனம் என் பிள்ளையான உன்னை கண்டு சந்தோஷம் அடைகின்றது நீ என்றும் நன்றாக இருப்பாய் என மற்றவர்களுக்காக சொல்லத் தோன்றும் உன் மனம் இனிமேல் உனக்கு வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் நல்லதும் தெரியும் வழிகளை மட்டுமே உன்னை பக்குவப்படுத்தி காட்டப் போகின்றது உன் மனதில் உன் சாய் தேவா என்றும் இருப்பேன் உன் மனதை நான் அறிவேன் குதர்க்கமான எண்ணங்கள் உன்னுள் எழும்போது அதை நான் கவனிக்கின்றேன் எண்ணங்கள் என்பது இதுதான் உருவம் என்று கிடையாது உன் கண்ணால் நீ பார்க்கும் காட்சி உன் மனம் என்னும் இன்னொரு கண்கள் அதை எப்படி உன்னை உள்வாங்குகிறது என்பது உனக்கே தெரியாது அப்படி இருக்கையில் நீ ஏன் பொறுப்பேற்றுக் கொள்கிறாய் எல்லாவற்றையும் நிதானமாக என்னிடம் விட்டுவிடு எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதேயின் தங்கமே உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நீதியை நான் பார்த்து கொள்கின்றேன் உன்னையே நினைத்து கொண்டு இருக்கிறேன் என் மனம் சஞ்சலங்களால் அலை பாய்ந்து கொண்டு இருக்கிறது தேற்றுவார் யாரும் இல்லை என்ன செய்தால் என் மனம் அமைதியுறும் யார் எனக்கு உண்மையான தீர்வு தர முடியும் எப்போது நான் நிம்மதியாக இருக்கப் போகிறேன் இருந்து தினம் தினம் அனுபவிக்க வேண்டியிருக்கிறது நாம் பிறக்காமலேயே இருந்திருக்கலாம் அல்லது பிறந்தவுடனே இறந்திருக்கலாம் இப்படி நீ புலம்புவராக இருந்தால் உனக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு சாதுவை நான் உனக்கு அறிமுகப்படுத்துகிறேன் அவரிடம் சென்றால் நிச்சயமாக உனக்கு தீர்வு கிடைக்கும் அவரை அடையாளம் கண்டு அவரிடம் சென்றிருப்பார் அவரை பார்த்தவுடன் அவரது தரிசனம் பெற்றவுடன் அழைப்பாகின்ற உன் மனம் அமைதியடைந்துவிடும் இவ்வுலகுக்கு அப்பாற்பட்ட மகிழ்ச்சி உன் உள்ளத்தை நிரப்ப வேண்டும் அப்படிப்பட்ட சாது ஒருவர் இருக்கிறாரா என்கிறீர்களா நிச்சயம் இருக்கிறார் அவர் எப்போதும் இருக்கிறவராக இருக்கிறார் எவரை கோபம் தொட்டது இல்லையோ எவரிடத்தில் துவேசம் புக முடியாதோ எவர் வயிறு நிரம்புவதை பற்றி கவலைப்படுவது இல்லையோ அவரையே உண்மையான சாது என்று நீ அறிந்து கொள்ள வேண்டும் இவ்வாறு சொல்கிறது சாய் சச்சர்தத்தில் முப்பதாவது அத்தியாயம் நமக்கு கற்றுத்தருகிறது அந்த சாதுவிடம் ஒரு லட்சியம் கூட இருக்கிறது அது எல்லோரிடத்திலும் சுயநலமில்லாத அன்பு செலுத்துவது எல்லோரிடத்திலும் சுயநலமில்லாத அன்பு என்பதே ஒரு சாதுவின் உன்னதமான வாழ்க்கை இலட்சியம் தர்ம விஷயங்களைத் தவிர வேறு எதிலும் அவர் தம் வார்த்தைகளை வீண் செய்வது இல்லை இந்த இலக்கணங்களை தன்னகத்தே கொண்ட சமர்த்த சத்குருவான சீரடி சாய்பாபாவே அந்த சாது இந்த சாதுவிடம் ஒரே ஒரு முறை மட்டும் நீ சென்று பார் பிறகு உன் வாழ்வில் ஏற்படும் பல பல மாற்றங்களைக் கண்டு நீயே அதிசயத்து போவாய் அந்த சாதுவின் மேல் முழு நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும் அவர் மீது மாறாத நம்பிக்கை நீடித்த பொறுமை கொள்ள வேண்டும் அவர் நம் வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும்